வணக்கம். மயிலிறகு வீட்டில் இருந்தால் என்னென்ன நன்மைகள்னு பார்க்கலாம். மயிலிறகு அப்படின்னு சொன்னாலே சின்ன வயசில் நம்ம மயிலிறகு புத்தகத்தில் வச்சு அது குட்டி போடும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருந்தது தான் ஞாபகத்துக்கு வரும். மயில் வந்துட்டு கடவுளோட முருகனோட வாகனம் அப்படிங்கிறதுனால அதோட இறகை புனிதமாக கருதி பலரும் வந்து நம்ம வீட்டில் வச்சுருப்போம். ஆனால் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு வீட்டில் மயிலிறகு வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த காவடிக்கு போகிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துடணும்னு சொல்லுவாங்க. ஆனால் மயிலிறகை வீட்டில் வச்சுருக்கிறது என்னென்ன தோஷங்களை நீக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாஸ்து தோஷம். அதாவது வீட்டில் வாஸ்து தோஷத்தை நீக்க 8 மயிலிறகை பயன்படுத்தணும். அந்த 8 மயிலிறகையும் ஒன்று சேர்த்து ஒரு வெள்ளை நிற கயிற்றுனால கட்டி பூஜை அறையில் வச்சு ஓம் சோமாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிச்சுட்டு வரணும். இதனால வீட்டில் என்ன வாஸ்து தோஷம் இருந்துச்சுனாலும் அது வந்துட்டு நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அப்புறம் சனி தோஷம். சனி தோஷம் நீங்குவதற்கு 3 மயிலிறகை ஒன்று சேர்த்து கருப்பு நிற கயிற்றுனால கட்டி கொஞ்சம் பாக்க தண்ணீரில் போட்டு அந்த நீரை தெளிச்சுட்டு நம்ம ஓம் சனீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலராக 21 முறை உச்சரிக்கணும். அதாவது சனி ஏழரை சனி இருக்கிறவங்க, அஷ்டம சனி இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு இதை வந்துட்டு நம்ம ரெகுலராக செஞ்சுட்டு வரலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அலமாரி, அதாவது நகை பணம் வைக்கிற அலமாரியில் ஒரு மயிலிறகை வைக்கணும். இதனால அந்த அலமாரியில் செல்வம் அதிகம் சேர்றதோடு நிலைக்கவும் செய்யும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. எதிர்மறை ஆற்றல்கள், அதாவது மயிலிறகை வீட்டோட முன்பகுதியில் வைக்கிறதுனால வீட்டினுள்ள எதிர்மறை ஆற்றல்கள் நுழைவதை தடுக்கிறதோட வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல்களும் நீங்குமா. அதே மாதிரி அலுவலக இடத்துல ஒருத்தவங்க தான் உட்கார்ற இடத்துல அந்த மயிலிறகை வச்சாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட இடத்தோட அழகு மேம்படுறதோட உற்பத்தி திறனும் அதிகரிக்கும் அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அதே மாதிரி பூச்சிகள் வராதுக்கு மயிலிறகை வீட்டை வந்து சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு உதவுமா. அதாவது இதை வீட்டில் சுற்றியும் வச்சாங்க அப்படின்னு சொன்னால் பல்லிகள் இதர பூச்சிகள் எல்லாம் அந்த மயில் ரெக்கையோட அந்த ஒரு ப்ளூ கலரில் ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்த்துட்டு ஏதோ ஒரு பூச்சின்னு நினச்சிட்டு இந்த பல்லிகள் இதர பூச்சிகளோட நடமாட்டம் வந்துட்டு கம்மியாகும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி திருமணமான தம்பதியர்கள் வந்துட்டு தங்களோட படுக்கை அறையில் மயிலிறகை வச்சிருக்கிறது மூலமாக தம்பதியருக்குள்ளே இருக்கிற பிரச்சனை நீங்கி அந்யோன்யம் அப்புறம் வந்துட்டு புரிதல் அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ மயிலிறகை வைக்கிறதுனால நம்மளுக்கு இவ்வளோ நன்மைகள் கிடைக்கும்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் மயிலிறகை வச்சு தான் பார்ப்போமே. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.